கோவை ப்ரூக்பீல்ட்ஸ் வணிக வளாகத்தில் இன்று ஸ்ரீராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பாக இருதய ஆரோக்கியம் மற்றும் சிகிச்சைகள் குறித்த மாபெரும் விழிப்புணர்வு கண்காட்சி இன்று துவங்கியது. வளர்ந்து வருகின்ற இளம் தலைமுறையினரின் இருதய ஆரோக்கியத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் வகையில் இன்று கோவை ப்ரூக்பீல்ட்ஸ் வணிக வளாகத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ண மருத்துவமனை சார்பாக விழிப்புணர்வு கண்காட்சியின் துவக்க விழா இன்று துவங்கியது. 2 நாட்கள் நடைபெறும் இக்கண்காட்சியினை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து கண்காட்சியில் இடம் பிடித்துள்ள அரங்குகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் செவிலியர்கள், மருத்துவர்களிடம் இதய நோய் ஏற்படாமல் தடுப்பது குறித்தும், இருதய நோய் ஏற்பட்டால் என்னென்ன செய்ய வேண்டும் என்று கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி கூறியதாவது: இங்கு இருதயத்தின் அமைப்பு மற்றும் செயல்பாடுகள் குறித்த மாதிரிகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதுடன் மாதிரி செயல் விளக்கம் அளிக்கப்படுகின்றது. மேலும் இதயத்தில் ஸ்டென்ட் எவ்வாறு பொருத்தப்படும், இதயத்தில் உள்ள அடைப்புகளுக்கு எவ்வாறு சிகிச்சை அளிக்கப்படுகின்றன என மருத்துவர்கள் விளக்கம் தருவதாக கூறினார். மேலும் குழந்தைகளுக்கான இருதய அறுவை சிகிச்சைகள் மற்றும் இத்துறையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள புதிய புதிய கருவிகள் குறித்து எடுத்துரைக்கப்படுகின்றது என்றார். இந்த நிகழ்ச்சியில் SNR and sons அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி ராம்குமார், மருத்துவ இயக்குநர் ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் அழகப்பன் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை கல்லூரி மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வேர்ல்டு ஹார்ட் டே முன்னிட்டு நம்ம இருதயத்தோட நம்ம வெல்னஸ் வந்து எப்படி காப்பாற்றணும், அதில் என்னென்ன மாதிரி நோய்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும், ஏதாவது நோய் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன மாதிரி சிகிச்சை பெறணுங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு இந்த மாலில், நம்ம புர்ஃபீல்டு மாலில் ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் சார்பாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். மக்கள் அதிகமாக நடமாட்டம் இருக்கிற ஒரு மாலில் இந்த மாதிரி விழிப்புணர்வு நிகழ்ச்சி விட்டால் பல்வேறு மக்கள்கிட்ட இது கொண்டு போய் சேர்க்க முடியும். நம்ம ஹார்ட் ஹெல்த்னு பார்த்தோம்னா முதல்ல ப்ரிவென்ஷன், நம்ம ஹெல்தி லைஃப் ஸ்டைல் வச்சுட்டு தொடர்ந்து ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணாலே நம்ம நிறைய டிசீசஸ் தவிர்க்கலாம். அதுக்கப்புறம் கான்ஸ்டன்ட் மானிட்டரிங், நம்ம கவர்மெண்ட் சைட்லேயும் நம்ம MTM மூலமாக மக்கள் தேடி மருத்துவம் பல்வேறு திட்டங்கள் மூலமாக அவங்களோட ரெகுலர் ஹெல்த் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லா மக்களும் ரெகுலராக அவங்களோட பிபி, சுகர் ஒரு 40க்கு மேற்பட்டு இருக்கிறவங்க வந்து ரெகுலராக ஃபுல் பாடி செக்கப் வாங்கிட்டு ஏதாவது ப்ரிவென்டிவாக நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஏதாவது நோய் வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்தையான சிகிச்சை வந்து அவங்க எடுக்கணும். நம்ம இந்த ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்லேயே நம்ம CM CHIS, நம்ம CM insurance scheme மூலமாக பல்வேறு சர்ஜரிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் பல்வேறு ஹாஸ்பிட்டல்ஸ், எம்பேனல் ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் இதுக்கான சிகிச்சை இருக்குது. நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் நிறைய ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சரியான டைமில் அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் வந்து சேரணும். ஏதாவது சிம்டம்ஸ் எப்படி தெரிஞ்சுக்கணும்? நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா என்ன சிம்டம்னே தெரியாது. அது டைமுக்கு அவங்க வரலைன்னா அந்த பிளட் சப்ளை நம்ம பிரெயினுக்கு போகாது இருக்கும்போது அது சீரியஸான இம்ப்ளிகேஷன்ஸ் அதுக்கு வந்து இருக்கும். அதனால சிம்டம்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு உடனே வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேரணும். இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட். இங்கே ஒரு சிபிஆர் எப்படி கொடுக்கணுங்கான டிஸ்பிளே வச்சிருக்காங்க. ஏதாவது ஒரு மனிதர் வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் காட்டுறாருன்னா உடனே என்ன ஃபர்ஸ்ட் எய்ட் அவங்களுக்கு கொடுக்கணும். சிபிஆர் வந்து யார் வேணால் கற்றுக்கலாம். ட்ரெயின்டு மெடிக்கல் ப்ரொஃபஷனலாக இருக்கணும்னு தேவையில்லை. அதனால இப்போ இந்த விழிப்புணர்வு மூலமாக பொதுமக்களும் இந்த சிபிஆர் கொடுக்குற ஒரு முறை வந்து கற்றுக்கிட்டாங்கன்னா நம்ம யாராவது ஹெல்ப்ல நீடில் இருக்கிறவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். இப்போ கவர்மெண்ட் சார்பாகவும் இது நம்ம இருதயம் காப்போங்கிற திட்டத்துக்கு கீழே லோடிங் டோசஸ்ங்கிற மாத்திரைகள் வந்து எல்லா பிஹெச்சிஸ்லையும் அவைலபிளாக இருக்குது. யாருக்காவது இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்துச்சுன்னா அந்த லோடிங் டோசஸ் டேப்லெட் அவங்க எடுத்துட்டா அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு அடுத்த சிகிச்சை எடுக்கிறவருக்கான ஒரு விண்டோ வந்து அவங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி பல்வேறு வகையில் எல்லாரும் இணைந்து நம்ம கோயம்புத்தூர்ல நல்ல மெடிக்கல் எக்ஸ்பர்டீஸ் இருக்குது. பல்வேறு ட்ரீட்மெண்ட்ஸ்க்காக மற்ற மாவட்டங்கள்லேருந்து இங்கே வருவாங்க. ஸோ இந்த எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் நம்ம கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட்டில் சேர்ந்து இந்த இனிஷியேட்டிவ்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். பொதுமக்களுக்கு healthy heart and healthy life இருக்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து எல்லாம் ஆஸ் அ சொசைட்டி வந்து நம்ம எடுக்கணும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.